நீ வெற்றியடைய முதலில் உன்னை நம்பு. உன்னை நீயே சந்தேகப்பட்டால் வெற்றி சாத்தியமில்லை. எதையும் தொடங்கும்போது பயம் வரட்டும், ஆனால் அது உன்னை நிறுத்தக்கூடாது. பயம் ஒரு தடையல்ல, அது ஒரு சோதனை மட்டுமே. அதுதான் உனக்கான சிறந்த ஆசான். தோல்வி கற்றுக் கொடுக்கும் பாடம் வெற்றி கற்பிக்காது. ஒரு இலக்கில் மனதை நிறுத்து. சிதறிய சிந்தனை எதையும் அடையாது. ஒருமைப்பாடே வெற்றியின் ரகசியம். எந்த நிலையிலும் முயற்சியை மட்டும் நிறுத்தாதே. முயற்சி நின்ற இடத்தில் தோல்வி பிறக்கின்றது. தொடர்ந்த முயற்சிதான் அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். நேரத்தை மதிக்க கற்றுக்கொள். நேரமே வெற்றியின் மூச்சாகும். பொறுமையின்றி வெற்றி சாத்தியமில்லை. அவசரமானவன் திசை தவறி விழுந்து விடுவான். பொறுமை உடையவன் நிச்சயம் வெற்றியை அடைவான். சிறு விஷயத்தையும் முழு மனதோடு செய், அது பெரிய சாதனைகளுக்கு அடிப்படை. நல்ல எண்ணம் நல்ல சக்தியை ஈர்க்கும். எதிர்மறை எண்ணம் தோல்வியை ஈர்க்கும். சிந்தனைதான் வெற்றியின் வேராகும். எதை தொடங்கினாலும் பாதியில் நிறுத்தாதே, அதுவே வெற்றிக்கு எதிரியான மிகப்பெரிய குற்றம். பயத்தை தள்ளியெறி. நான் தோல்வி அடைவேன் என்ற எண்ணமே விஷம். பயம்தான் எல்லா காரணங்களுக்கும் மூல காரணம். பயமில்லாமல் செயல்பட்டால் சக்தி தானாக வெளிப்படும். வெற்றி ஒரே நாளில் வராது. துளி துளியாக சேமிக்கும் ஆற்றல்தான் பெருநீராக மாறும். அவசரப்படாமல் சீரான முயற்சி செய். அமைதி மனதை ஆழமாக்கும், அவசரம் மனதை சிதைக்கும். அமைதி தன்னம்பிக்கையின் பிரதான வெளிப்பாடு. கற்றலை நிறுத்தாதே. வெற்றி பெறும் மனிதன் எப்போதும் கற்றுக்கொண்டே இருப்பான். மனதை ஆணித்தரமாக நிறுத்து. ஒரு தீர்மானம் எடுத்தால் அதிலிருந்து பின்வாங்காதே. உண்மையாய் இரு. பொய் சொல்லி அடைந்த வெற்றி தற்காலிகம். உண்மையாய் பெற்ற வெற்றி என்றும் நிலைக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் இரண்டையும் இணைத்து செயல்படு. மனதைரியம் உள்ளவன் தடையை உடைத்து வெற்றியை உருவாக்குவான். தோல்வியை வெறுக்காதே, அதை ஆராய்ந்து பார். அதில்தான் உன் தவறுகளும் தீர்வுகளும் இருக்கின்றன. எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்திரு, அப்போதுதான் உன் வலிமை வெளிப்படும். எழுந்து நின்ற ஒவ்வொரு முறையும் நீ புதிய மனிதன். தோல்வி ஒரு முடிவல்ல, ஒரு தற்காலிக தடை மட்டுமே. அதை கடந்து செல்லும் தைரியம் உன்னுள் இருக்கின்றது. நம்பிக்கையை உயிராக காப்பாற்று.
மனம் உடையாதே, கஷ்டம் வந்தால் அமைதியாய் இரு. அமைதியில்தான் தீர்வு பிறக்கும். கலக்கம் எதையும் சரி செய்யாது. உன்னை நீயே குறை சொல்லாதே, ஊக்கப்படுத்து. வெற்றியாளர்கள் அனைவரும் தோல்வியில்தான் உருவாகினார்கள். தோல்வி உன்னை சோதிக்காது, தயாராக்குகின்றது. தோல்வி வந்த இடத்தில் மீண்டும் முயற்சி செய். அதுதான் உண்மையான வீரத்தின் அடையாளம். மீண்டும் முயற்சி செய்பவன் ஒரு நாள் வெற்றி காண்பான். தோல்வி என்பது ஒரு கண்ணாடி போல, அது நீ செய்த தவறுகளை திருப்பி காட்டும். மனதில் எதிர்மறை எண்ணம் வந்தால் உடனே மாற்றிவிடு. என்னால் முடியாது என்பதை களைந்து நான் முயற்சி செய்கிறேன் என்று சொல். அந்த வார்த்தைதான் உன்னை மீண்டும் எழுப்பும். சுய நம்பிக்கையை இழந்தவன் எதையும் சாதிக்க முடியாது. அதனால் எந்த நிலையிலும் உன்னையே நம்பு. நம்பிக்கைதான் தோல்வியை வெல்லும் வாள். உன் தோல்வியை பார்த்து பிறர் சிரித்தால் கவலைப்படாதே. ஏனெனில் அவர்கள் பார்த்து சிரித்தது உன் இன்றைய நிலை மட்டுமே. உன் நாளைய வெற்றி அவர்களின் சிரிப்பை மௌனமாக்கும். வெற்றி தாமதமாக வரலாம், ஆனால் அது நிச்சயம் ஒரு நாள் வரும். தோல்வி உன்னை தள்ளாது, சோதிக்கும். நீ நின்றிருப்பது வெற்றிக்கான அடையாளம். தோல்வி வந்தால்தான் மனிதனின் உண்மையான குணம் தெரியும். அந்த நேரத்தில் அமைதியாக இருந்தால் வெற்றி உன்னுடன் வரும். கஷ்டத்தை கடக்கும் மனம் தெய்வீகமானது. மனம் ஒருமைப்பட்டால் அதிசயம் நிகழும். அதற்கு வெளி சக்திகள் தேவையில்லை. உன் நம்பிக்கைதான் உன் கடவுள். என்னை யாரும் தடுக்க முடியாது என்று உறுதியாக நம்பு. இந்த எண்ணம் உன்னை வெற்றிக்கே தள்ளும். செயலில்லாத கனவு வெறுமை. செயல் சேர்ந்த கனவுதான் வெற்றி. அதுதான் மனிதனை உயர்த்தும் விதை. உன் இலக்கு எளிது என தோன்றினால் அது பெரிய இலக்கு அல்ல. உன்னை சவாலுக்கு அழைக்கும் இலக்கை தேர்ந்தெடு. கடினமான இலக்கை தேர்ந்தெடுத்து விட்டால் மற்ற இலக்கு அனைத்தும் எளிமையாக இருக்கும். உன்னை விமர்சிப்பவர்கள் உன் ஆசிரியர்கள். அவர்களின் சொல்லை அடிப்படையாக பயன்படுத்து. அது உன்னை உயர்த்தும் படிக்கட்டு. ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றம் செய்தால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். வெற்றி என்பது வெளி உலகத்தில் இல்லை, அது உன் உள்ளத்தின் தைரியத்தில் மறைந்திருக்கின்றது. அதை வெளிக்கொணர்வதே உண்மையான சாதனை. யாரையும் பின்தொடர வேண்டாம். உன்னுடைய பாதையை நீயே உருவாக்கு. என்னால் முடியாது என்ற வார்த்தையை முற்றிலுமாக அழித்துவிடு. முடியும் என்று சொன்னால் அனைத்தும் சாத்தியமாகும். காலம் மாறும், மனிதர்கள் மாறுவார்கள், ஆனால் உன் திசை மாறக்கூடாது. நிலைத்த மனம்தான் வெற்றியின் அடையாளம். உன் மனம் அமைதியாக இருந்தால் நீ எந்த சத்தத்தையும் வெல்ல முடியும். அமைதிதான் சிந்தனைக்கு சக்தி தரும். உன் தோல்வியை குறையாக நினைக்காதே. அது உன் அனுபவம் என்ற புத்தகம். அதை திருப்பி படித்து மீண்டும் எழு.
உலகம் உன்னை சந்தேகிக்கலாம், ஆனால் நீ உன்னை நம்பினால் போதும். அதுதான் வெற்றியின் தொடக்கம். சிந்தனை நேர்மையாக இருந்தால் செயல் தானாக சரியாகும். மனம் சரியான திசையில் போகும். பிறரை வெல்வது எளிது, ஆனால் உன்னையே வெல்வதுதான் கடினம். உன்னை வென்றால் உன் வெற்றிகள் அனைத்தும் சாத்தியமாகும். வேலை சிறியது பெரியது என எண்ணாதே. முழு மனதோடு செய்தால் அனைத்தும் புனிதம். அதுவே வெற்றியின் வழி. சோம்பேறி மனம் எல்லாவற்றையும் தள்ளி வைக்கும். உறுதியான மனம் நேரத்தை உருவாக்கும். உறுதி வெற்றிக்கு பாலம். உன் எண்ணங்கள் உன் வாழ்க்கையை உருவாக்கும். எண்ணத்தை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இரு. நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே நீ ஆகின்றாய். அதனால் உயர்ந்த எண்ணங்களோடு வாழு. துன்பம் உன்னை பலவீனப்படுத்தாது, அது உன்னை வலிமையாக்கும். சோதனை, அதை சமாளிப்பதே வெற்றி. உன் இலக்கு பெரியதாக இருக்கட்டும், அதை அடைய முயற்சிகள் இன்னும் பெரியதாக இருக்கட்டும். அப்போதுதான் வாழ்க்கை அர்த்தமடையும். வாய்ப்புகள் இல்லை என்றால் அவற்றை உருவாக்கு. அதுதான் சாமர்த்தியமான மனம். ஒரு நாள் முழுவதும் முயற்சி செய்தால் கூட அது பயனில்லை என்று நினைக்காதே. முயற்சி என்பது ஒரு விதை போல, தாமதித்தாலும் நிச்சயம் முளைக்கும். வெற்றி என்பது அதிர்ஷ்டமல்ல, அது ஒருவரின் தன்னம்பிக்கையின் விளைவு. நம்பிக்கை இருந்தால் அதிசயம் நிகழும். எந்த செயலையும் சிறியதாக எண்ணாதே. அதில் ஈடுபாடு இருந்தால் அதுவே பெரியதாகும். ஈடுபாடே வெற்றியின் இதயம். உன் கனவுகளுக்காக உன்னை முழுவதும் அர்ப்பணித்து விடு. அப்போதுதான் பிரபஞ்சமே உனக்காக செயல்படும். சவால்கள் வந்தால் ஓடாதே, அதை எதிர்கொள். அதில்தான் உன் வலிமை பிறக்கும். வெற்றி ஓட்டத்தில் கிடைக்காது, மோதலில்தான் கிடைக்கும். நீ செயல்படும் போது மட்டுமே நம்பிக்கை உயிரோடு இருக்கும். செயல்படவில்லை என்றால் நம்பிக்கையும் இறந்து போகும். நம்பிக்கை, செயல் இரண்டும் ஒன்றாக சேரும்போது வெற்றி பிறக்கும். மனதில் எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் போதும் அதில் உன் ஆன்மாவை கலந்து செய். வெற்றி நிச்சயம் வரும். நீ எத்தனை முறை விழுந்தாய் என்பது முக்கியமல்ல, நீ எத்தனை முறை எழுந்தாய் என்பதே முக்கியம். உன் எண்ணம் நேர்மையானதாக இருந்தால் உலகமே உனக்காக மாறும். அந்த எண்ணம்தான் உன் விதியை எழுதும். ஒரே இலக்கில் மனதை வைத்திரு, அதில் நிலைத்திரு, அலைப்பாயாதே. நிலைத்த மனம்தான் வெற்றியின் தாய். கடின உழைப்பு வெற்றிக்கு வழிகாட்டும் விளக்கு. அதை அணைத்து விட்டால் இருள் மட்டுமே இருக்கும். அதனால் ஒளியை எப்போதும் பாதுகாத்திடு.
கனவு காண்பது எளிது, அதை நனவாக்கும் தைரியம்தான் அரிது. அந்த தைரியமே வெற்றியை உருவாக்கும். மனிதனுக்குள் இருக்கும் சக்தி எல்லையற்றது. அதை நம்பி எழுந்தால் உலகமே உனக்கு தலை வணங்கும். நிலைத்த நம்பிக்கை, உறுதியான மனம், இடையூறாத முயற்சி இவையே உண்மையான வெற்றியின் மூன்று தூண்கள். வெற்றி என்பது வெறும் இலக்கை அடைவது அல்ல, அதை அடையும் வரை தளராமல் முயல்வதுதான் உண்மையான வெற்றி. நன்றி.